அப்ப ரவுடி மாதங்களுக்கும் சாராயம் காய்ச்சறவனுக்கு தொட போவியா போலீஸ்? ஆ? போலீஸ் அதுக்கு தான் தொட போவியா? மக்கள் பிரச்சனையை தொடரவனே நாங்க ரவுடியா? நாங்க ரவுடி ஐயா? கையை விடுங்க, கையா விடுங்க.
நேற்று முதல்வர் ஸ்டாலின் Trichy வந்தபோது நேரில் சந்தித்து மனு கொடுக்க விவசாய சங்க தலைவர் ஐயா கண்ணு, Trichy மாவட்ட சங்க தலைவர் சின்னதுரை காத்திருந்தனர். இருவரையும் போலீசார் வெளியே விடாமல் வீட்டுக் காவலில் வைத்தனர். இன்று ஸ்ரீரங்கம் தொகுதிக்கு உட்பட்ட அதவத்தூர் கிராமத்தில் UngaludanStalin முகாம் நடந்தது. இங்கு மாவட்ட விவசாய சங்க தலைவர் சின்னதுரை கருப்பு கொடி மற்றும் சங்க கொடியுடன் சென்றார். போலீசார் அவரை கருப்பு கொடியுடன் முகாமுக்குள் செல்ல தடை செய்ததால் வாக்குவாதம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
ஆமா கொடுத்தோம். இப்ப என்ன மரியாதை கொடுக்குறீங்க? என்ன என்ன மரியாதை கொடுக்குறீங்க? கையா எடுங்க, கையா எடுங்க, கையா எடுங்க, கையா எடுங்க, கையா எடுங்க.
பெரியவரே பெரியவரே கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க சார்.
முதல்ல இதை அடையாளம் காட்டுங்க. முதல்ல அறிவோட முதல்ல நடந்துக்கங்க.
இதையடுத்து சின்னதுரை கொளுத்தும் வெயிலில் தரையில் படுத்து போராட்டத்தில் ஈடுபட்டார். இரண்டு மணி நேரமாக தொடர்ந்து அவர் எந்திரிக்காததால் போலீசார் கயிற்று கட்டிலை போட்டு துணியால் மூடி வெயில் படாமல் மறைத்தனர்.